Tamil Nadu முழுவதும் ஒரு சொட்டு சாரா கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது எங்க அதை நடைமுறைப்படுத்துறாங்க?
மொத்தமா இப்ப அவருடைய ஆட்சிக்கு நீங்க என்ன மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
அதெல்லாம் அதெல்லாம் ஆகாதுங்க அடுத்த வாட்டிலாம். ஒரு பிரதமர் சொல்றதும் தவறு, தனிப்பட்ட மனிதனும் வந்து பீஸ் பீஸா ஆகிறது, ஒரு தனிப்பட்ட மனிதனா இருந்தா கூட பீஸ் பீஸா ஆகிறது மிக மிக.
சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஆனந்த் விகடன் பத்திரிகை இருக்கு, அது டிஜிட்டல்னு ஆன்லைன்ல, அதுல வந்து பிரதமரை வந்து கைவிலங்கு போட்ட மாதிரி ஒரு உருவம் போட்டுருக்காங்க. ஆஹ் இது வந்து ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. ஒரு பிரதமரை இழிவுபடுத்துன்றது ஒரு நாட்டையே இழிவுபடுத்துறதா சமம் அப்படின்றாங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஆமா, வந்து ஒரு பிரதமருக்கே வேலை போட்டா நாட்டே வந்து இழிவுபடுத்துற மாதிரி தான். அது மிக மிக கண்டிக்கத்தக்கது.
இல்ல, இப்ப இந்த மாதிரி தொடர்ந்து ஏற்கனவே ஒரு அமைச்சர்கள்லாம் வந்து ஒரு அமைச்சர் வந்து பிரதமர் பீஸ் பீஸ் ஆகிடும் சொன்னாங்க முதல்ல. ஆஹ் முதல்ல ஒரு கண்ணை காட்டினா போதும் அப்படின்னு பல அமைச்சர்கள் சொல்றாங்க, இது பண்றாங்க. ஒரு நாட்டு பிரதமரை இப்படி எல்லாம் பேசுறது, மோடின்ற ஒரு தனிப்பட்ட நபரை, பாஜக தலைவர்ன்ற அந்த ஒரு தனிப்பட்ட நபரை தாக்கத்தானே ஒரு பிரதமரை பேசுறதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பிரதமர் சொல்றதும் தவறு, தனிப்பட்ட மனிதனும் வந்து பீஸ் பீஸா ஆகிறது, ஒரு தனிப்பட்ட மனிதனா இருந்தா கூட பீஸ் பீஸா ஆகிறது மிக மிக தவறு.
இல்ல, அரசியலுக்கே நிறைய பேர் பேசுறத செய்யறாங்க, அப்படி பேசுறது தவறு தான்றீங்களா?
அது அரசியலா இருந்தாலும் தவறுதான், ஒரு தனிப்பட்ட மனிதனா இருந்தாலும் தவறுதான். அது தப்பு பண்ணாங்கன்னா அது எங்க போகணுமோ அங்க போயிட்டு அது என்ன ஏதுன்னு நடவடிக்கை எடுக்கணும்.
நடவடிக்கை ஆனா எந்த பக்கமும் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி பாஜக தரப்புல கேட்டிருக்காங்க. நாங்க பல தடவை காவல் நிலையத்தை கொடுக்குறோம், ஆஹ் இந்த மாதிரி பிரதமரை பேசுறாங்க, ஆஹ் இந்த மாதிரி வந்து ஒரு தரக்குறைவா விமர்சிக்கிறாங்க அப்படின்னாலும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற அந்த ஒரு பார்வை எப்படி இருக்கு?
அது காவல்துறையும் அதுக்கு என்ன ஏதுன்னு நடவடிக்கை எடுக்கணும். எடுக்க எடுக்காத இருக்கிறதும்
அரசாங்கத்துக்கு தான் சாதகமா இருக்காங்க, இங்க இருக்க அரசாங்கத்துக்கு தான் அப்படின்னு பாக்குறாங்க.
இங்க இருக்கிற அரசாங்கத்துக்கு தான். ஆமா, இங்க இருக்கிற அரசாங்கம் கட்சியா இருக்குன்னாவா அதான் பண்றாங்களே தவிர வேற என்ன தனிப்பட்ட இதுக்கு ஒரு சுதந்திரமா செயல்பட மாட்டாங்க.
இப்ப ரெண்டு தடவை கள்ளச்சாராய சாவு நடந்துருச்சு. நேத்தி பாத்தீங்கன்னா ஒரு கள்ளச்சாராய விற்கிறத வந்து தடுக்க போன ரெண்டு இளைஞர்களை வந்து வெட்டி கொலை பண்ணிருக்கிறாங்க. இப்படி தமிழகம் முழுவதும் இந்த கள்ளச்சாராயம் ஆறா பெருகுது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சி வந்து குறிப்பா annamalai அவர்கள் வச்சுட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அன்புமணி அவர்கள் இருக்கிறாரு, இது எப்படி பாக்குறீங்க?
அன்புமணி ஐயா பாக்குறாருன்னா அன்புமணி ஐயா பாக்குறது வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு சொட்டு சாரா கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது எங்க அதை நடைமுறைப்படுத்துறாங்க? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்
இல்ல, ஹைகோர்ட்டே கேக்குது, போலீஸுக்கு தெரியாமையா வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டாலும் இதை கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இதெல்லாம் செயல்பட்டு தாங்க இருக்கு. சாரா கடை கிஞ்சா கடை எல்லாம் செயல்படுத்துதான் இருக்குது. அது யாரு கேள்வி கேட்கறது?
இல்ல, இத இதைத்தான் தடுக்கிறதுக்கு தானே போலீஸ் துறைன்னு ஒண்ணு இருக்கு. அரசாங்கம் நம்ம வந்து ஓட்டு போட்டு நியமிக்கிறோம். என்ன பண்றீங்கன்ற கேள்வியை வந்து கோர்ட்டே கேட்கறது இல்ல.
கோர்ட்டே கேட்குது, கோர்ட்டே கேட்டு ஒண்ணும் பண்ண முடியலன்னா நாம என்ன பண்ண முடியும்?
இல்ல, உங்க பார்வை எப்படி இருக்குன்னு?
என் பார்வையால சொன்னா அது இப்படி எப்படியோ சொல்ல தேவையில்லைங்க.
பொதுவா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்ல, டாஸ்மார்க் இருக்கக்கூடாதுன்னா கலாச்சார டாஸ்மார்க் எடுத்தா கலாச்சாரம் வந்துடும் நாங்க. ஆனா டாஸ்மார்க்கும் இருக்குது, கலாச்சாரமும் இருக்குது.
நான் என்ன சொல்றேன்னா, கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயத்தை எடுத்துட்டு கல்லு கடை விட்டா மக்கள் நல்லா இருக்கலாம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க கேக்குறேன். கல்லு கடை வைக்கணும்.
ஆமா, ஐம்பது வருஷம் இருக்கிறாலும் இன்னும் ஒரு இருபது வருஷம் கூடுதலா இருக்கலாம் கல்லு கடை விட்டா.
ம், அதுவும் போதத்தான் சொல்றாங்களே,
ஆஹ் அது எப்படி போதி ஆயிடும்?
அப்படிதான் சொல்றாங்க.
அது நானூறு ரூபாய்க்கு குடி, இதுவும் நானூறு ரூபாய்க்கு குடி.
ஆ
எது சட்டாலுக்கு எடுக்குது? பெட்ரோல் மாதிரி இது கோட்ரு
ம் ஆ
பெட்ரோல் மாதிரி அடிச்ச உடனே அடிச்ச உடனே போதிடும்.
ஆ
கல்லை குடிய உடம்புக்கு எந்த எஃபெக்ட் ஆகாது. மிஞ்சி போனா லூஸ் மோஷன் ஆகும்.
ஆ
ரொம்ப உடம்பு ஹீட் இருந்தா லூஸ் மோஷன் ஆகும், மற்றது எதுவுமே ஆகாது.
இப்ப
அதான் கல்லு கடை விட்டா தனியார் சம்பாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாமளே சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு கல்லு கடை விட மாட்டாங்களா? எந்த ஊர்ல கல்லு கடை எல்லாம் இருக்குது? தமிழ்நாட்டுல மட்டும்தான் கல்லு கடை இல்ல. பாண்டிச்சேரி போ, ஆந்திரா போ,
எல்லாத்துக்கும் ஏன் இங்க மாத்திரம் இங்க மாத்திரம் ஏன்?
கல்லு கடை இருக்குது. ஏன் விட மாட்டீங்க? அதான் ஏன் விட மாட்டீங்க? நாங்க சம்பாதிக்கணும், கட்சியை சம்பாதிக்கணும் அப்படின்னு தானே பாக்குறீங்க.
சரிங்க, அப்ப கடைசி கேள்வி. கிட்டத்தட்ட நாலு வருஷம், இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஆச்சுன்னா நாலு வருஷம் ஐயா ஸ்டாலின் அவருடைய ஆட்சி முடிய போகுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் திருப்பி மக்கள் இது குடும்ப தலைவி திருப்பி விரிவுபடுத்துறாங்க நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு.
இல்ல, விரிவுபடுத்துறாரு அது சரி. இந்த நாலு வருஷத்தை மொத்தமா இப்ப அவருடைய ஆட்சிக்கு நீங்க என்ன மதிப்பெண் கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
ஆஹ் அதெல்லாம் அதெல்லாம் ஆகாதுங்க. அடுத்த வாட்டலாம் வர முடியாதுங்க.
அடுத்த வாட்டி ஆகாது. இல்ல, ஐம்பது பர்சன்ட் கூட இல்லையா?
ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் கூட வர முடியாது.
இல்லையா? மீண்டும் நாங்க தான் இருநூத்தி முப்பத்தாலு முப்பத்தாலுன்றாரு.
ஆஹ் சொல்லலாம் சொல்லலாம்,
உங்க மதிப்பெண் என்ன எவ்வளவுதான்?
எங்க மதிப்பெல்லாம் வராது.
இல்ல, ஒரு பத்து ஜீரோல இருந்து நூறுக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
ஓ ஏதோ ஒரு ஏதோ ஒரு இருபத்தஞ்சு முப்பது கூட வரலாம்.
எவ்வளவு கொடுப்பீங்களா? சரிங்க.